தாக்கல் செய்த மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை. பாமக கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் தாக்கல் செய்த மனு மீது உச்சநீதிமன்றத்தில் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் அன்புமணிக்கு நோட்டீஸ் அளித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். பொதுக்குழுவின்படி கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் 2026 வரைக்கும் இருப்பார் என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. நீதிமன்றத்திடமிருந்து என்ன நிவாரணத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். பாமக கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் தாக்கல் செய்த மனு மீது உச்சநீதிமன்றத்தில் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் அன்புமணிக்கு நோட்டீஸ் அளித்திருந்தது தேர்தல் ஆணையம். பொதுக்குழுவின்படி கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் 2026 வரைக்கும் இருப்பார் என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. நீதிமன்றத்திடமிருந்து என்ன நிவாரணத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பொதுக்குழுவின்படி கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் 2026 வரைக்கும் இருப்பார் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது.